ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Annamalai ஒரு பேட்டியில் பாகிஸ்தான் மீது Annamalai கடும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இருமுனை போர் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் இராணுவம் அந்த நாட்டில் முப்பத்தஞ்சு சதவீத பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அதனால அவங்க அடங்கி போவார்கள் என நம்மால் நினைக்க முடியாது என்றும் நினைக்கவே கூடாது என்றும் Annamalai ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானின் இராணுவ தளபதி ஒரு அரசியல்வாதியை போல பேசுவதாகவும் இராணுவ ஆட்சி செய்யும் சூழ்நிலை இருப்பதாகவும் Annamalai தெரிவிச்சிருக்காங்க. தாக்குதல் நடந்த நேரத்தில் பதினஞ்சு சதவீத நேரத்தை போலி செய்திகளை எதிர்க்கவே செலவழித்தோம் அப்படின்னு வாய்க்கூசாம பாகிஸ்தான் வந்து சர்வதேச அளவில் பொய் ப கூறி கூறிட்டு வருது அப்படிங்கிறத Annamalai வந்து தெரி தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியா மீது எதிர்பாராத நேரத்தில் தாக்க முடிவு செய்கிறது. ஆனால் இந்தியா சுமூகமாகவே மாதிரியே செயல்பட்டு இருக்கு. இந்தியா விமானப்படையே பயங்கரவாத முகாம் மட்டுமே தாக்குதல் நடத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு Annamalai சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சீனாவும் பாகிஸ்தானும் இருமுனை போரை ஏற்படுத்தக்கூடிய நாடுகள். நாம் எந்த நாட்டின் எல்லையும் அபகரிக்க விரும்ப மாட்டோம். ஆனால் அவர்கள் இருவரும் ஆக்கிரமிக்கவே முயற்சிக்கிறாங்க. இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் தற்போது அறுபத்தஞ்சு சதவீதம் உற்பத்தி நாட்டில் நடக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அது தொண்ணூறு சதவீதமாக உயர்ந்த இலக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. பாகிஸ்தான் தற்போது பிட்காயினை அதிகரிச்சிருக்கு. இதை பயங்கரவாதம் மற்றும் போதைப் பொருளுக்காக பயன்படுத்தும் அபாயம் இருக்கு அப்படிங்கிறாங்க. கடைசி Annamalai என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம் வளர்ச்சியை விரும்புகிறோம், பாகிஸ்தான் போரை விரும்புகிறது. பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், இராணுவ வீரர்கள் சிறுவர்கள் பார்க்க வேண்டும், அதனால் அவர்களுக்குள் நாட்டுப்பற்று வளரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.